ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதோட தொடக்கமாக பார்ட்டு 2 வீடியோ. ஸோ எல்லாரோட எதிர்பார்ப்புக்கு இணங்க இந்த வீடியோ 2018 சார்ட்லேருந்தும் போடுங்க, அதாவது போடவான்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதனால் இந்த வீடியோவை போடுறேன். ஸோ இந்த வீடியோவும் அந்த வீடியோ தயவு செஞ்சு ஒப்பிட்டு கன்ஃபியூஷன் மட்டும் பண்ணிக்காதீங்க, ஓகேங்களா? நீங்கள் வந்து போட சொன்னதால் தான் நான் அந்த வீடியோ போடுறேன். ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ இன்றைக்கி நடக்கக்கூடிய 24/8/2024 Kerala lottery கணிப்பு காருண்யா, சனிக்கிழமை காருண்யா கம்பெனிக்கான ரெண்டாவது பாகம் 2 ரெண்டாவது வீடியோ. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு டாஸ்க்கு எவ்வளவு கமெண்ட்ஸ் வருது அப்படின்றத பார்த்துக்கிட்டு, ஸோ ஆரம்பத்திலேயே சொல்கிறேன் எவ்வளவு கமெண்ட்ஸு எவ்வளோ லைக்ஸு. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நேரடியாக தொடர்பு கொள்ள முடியாது, நேரடியாக தொடர்பு கொள்ள வேண்டாம் அப்படின்றேன், கால் பண்ணி உங்களோட விருப்பத்தை தெரிவிக்க வேணாம் அப்படின்றேன். ஸோ அதனால் கமெண்டோ இல்லை லைக்ஸோ இல்லை கமெண்ட்ஸில் டைப் பண்ணி போட்டாலே போதும். உங்களுக்கு தெரியலையா, யாராவது தெரியுதா, தெரிஞ்சவங்கக்கிட்ட சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்ன விஷயம் அப்படின்னா, வரக்கூடிய பம்பர், அதாவது 25 க்ரோர்ஸ்க்கான பம்பர் வீடியோவை இயர்லியாகவே நம்ம போடலாம். ஒவ்வொரு நாளும் அந்த பம்பர் வீடியோவை பார்க்க பார்க்க உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன புது ஐடியா கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ பம்பர் சேட்டுன்றது ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டட் சேட்டு. பம்பருக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக வந்து 3 மாதத்துக்கு நடக்கக்கூடிய ஒரு பம்பருக்கு வந்து சேட்டு வந்து குறைவு, அதாவது 3 மாதம் டிஃப்ரென்ஸ் ஆகிட்டே வந்துகிட்டே இருக்கும். ஆனால் மிஷினு பார்த்திங்கன்னா ரெண்டு மிஷினுமே சேமான மிஷின் தான். நல்லாவே புரிஞ்சுக்கிங்க. யாருக்காவது இந்த விஷயம் தெரியல, இந்த டீட்டெயில்ஸ் தெரியல அப்படின்னா இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிங்க. இன்னும் அந்த பம்பர் வீடியோ போடும்போது எக்ஸாக்டாக நிறைய தெரிஞ்சுப்பீங்க. எப்படி இந்த வீடியோவில் ஒரு அளவுக்கு ஒரு பிள்ளையார் சுழி மாதிரி ஒரு ஆரம்ப தொடக்கம் முதல் பள்ளி அந்த மாதிரி வந்து இந்த வீடியோவில் சின்ன பேசிக்கான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிங்க. ஸோ அந்த பம்பர் வீடியோ நான் போட்டேன், நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ஸோ இல்லை நீங்கள் பண்ணக்கூடிய லைக்ஸ் மூலமாகவும் இம்ப்ரெஸ்டு ஆகி ஓகே நம்ம பம்பர் வீடியோ இயர்லியாகவே போடலாம், அதாவது நம்ம முன்கூட்டியவே அந்த பம்பர்ஸுக்கான வீடியோ வந்து போடலாம் அப்படின்ற மாதிரி மைண்ட் ஃபிக்ஸ் ஆயிரும். அப்போது இந்த வீடியோ மூலமாக நீங்கள் வந்து 3 மாதத்துக்கு நடக்கக்கூடிய ஒரு வாட்டியோ இல்லை 4 மாதத்துக்கு நடக்கக்கூடிய ஒரு பம்பருக்கோ கொடுக்கக்கூடிய ரிசல்ட்டு ஒரு மிஷின் தான். தினமும் நடக்கக்கூடிய மிஷினும் ஒரே மிஷின் தான். ஸோ இதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. பம்பருக்குன்னு தனியாக ஒரு மிஷின் வச்சுருப்பாங்களா பார்த்தீங்கன்னா கிடையாது. பம்பருக்கும் சரி டெய்லி லாட்ரிக்கும் சரி ஒரே ஒரு மிஷின் தான், ஓகேங்களா? இப்போ நடக்கக்கூடியது ஓணம் பம்பரோ ஏதோ ஒன்று வரும், 25 க்ரோரில் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுப்பாங்க. அதாவது பம்பர்லேயே வந்து டாப் ப்ரைஸில் இருக்கக்கூடிய பம்பர் தான் இப்போ கம்மிங் பம்பர், ஓகேங்களா?
இதில் நீங்கள் சின்னதாக ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, பம்பர் குழுக்களும் சரி, டெய்லி லாட்ரி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை சொல்கிறேன், அக்ஷயா, வின்வின், ஸ்ரீசக்தி, 50-50, காருண்யா ப்ளஸ்ஸு, நிர்மல், மறுபடியும் காருண்யா, இது எல்லாமே நடைபெறுவதும் ஒரே ஒரு மிஷின் தான். பம்பர் குழுக்கள் நடைபெறுவதும் ஒரே ஒரு மிஷின் தான். ஓகேங்களா? இந்த ஒரே மிஷினில் தான் வந்து எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ செப்பரேட் செப்பரேட்டாக ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு மிஷின் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. பொதுவான மிஷின். ஓகேங்களா? கேரளா பக்மனப்பேட்டையில் இருக்கக்கூடிய அந்த Kerala lottery கம்பெனியில், அதாவது இது அரசாங்கத்தால் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ கம்பெனிஸ் வேணால் ப்ரைவேட்டாக இருக்கலாம். ஸோ ஆனால் வந்து நடக்கக்கூடிய விஷயம் வந்து ஜெனூனாக, அதாவது நிறைய பேர் வந்து மெயின் செட் பண்ணி வச்சுருப்பீங்களா, இந்த நம்பரை வந்து முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, இந்த நம்பர் வந்து அவங்களுக்கே தெரியும், இதெல்லாம் வந்து ஒரு ஃபிக்ஸிங் கேமு, இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி கட்டுக்கதைகள்லாம், அந்த மாதிரி ரூமர்ஸ்லாம் யாருமே நம்ப வேண்டாம். ஸோ இதில் வந்து இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி காருண்யா கம்பெனி ஒரு 2:30க்கு அந்த உள்ள என்ட்ரி ஆகுறாங்கன்னு வச்சுங்களேன். இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு அவங்களுக்கே தெரியாது. ஸோ இந்த டிக்கெட் விற்பனைன்றது வந்து கேரளா லாட்டரியை பொறுத்த வரைக்கும் இந்த டிக்கெட் விற்பனைன்றது இந்த காருண்யா கம்பெனிக்கு நேற்று தான் விற்பனை பண்ணுவாங்களான்னு பார்த்தா கிடையாது. ஒரு வாரம் முன்னாடியே வந்து டிக்கெட்லாம் வந்து பிரிண்டிங் ஆகி விற்றுக்கிட்டே தான் வருவாங்க. இப்போ இன்றைக்கி கேரளாவில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், கேரளாவில் எந்த டிஸ்ட்ரிக்டில் எந்த இடத்துல இருந்தாலும், சின்ன கிராமங்களாக இருந்தாலும் சரி, திருவனந்தபுரம் மாதிரி வந்து மெயின் சிட்டியாக இருந்தாலும் சரி, கொச்சினாக இருந்தாலும் சரி, ஆலப்புழாவாக இருந்தாலும் சரி, கொல்லமாக இருந்தாலும் சரி, பத்தனம்திட்டாவாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, இப்போது 50-50க்கான டிக்கெட் கூட சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. எல்லா கடைகளிலும் விற்பனை ஆகிட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? அங்கே வந்து பார்த்திங்கன்னா தெரு கடைகளிலும் சரி, சின்ன பொட்டி கடையிலும் சரி, டீ கடையிலும் சரி, இல்லை ஒரு தனிப்பட்ட நபர் வந்து நடைப்பயணமாக கூட டிக்கெட்டை விற்பனை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அப்படின்னு இருக்கும்போது அவங்க கையில் இருக்கக்கூடிய ஒரு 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 பர்ஸ் மாதிரி இருக்கும். அந்த பையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 கம்பெனியோட டிக்கெட் இருக்கும். அதில் இன்னையோடது கம்மியாக இருக்கும், நாளையோடதும் இருக்கும், நாளை மறுநாளதோடய இருக்கும். அதாவது அக்ஷயாவோடதும் இருக்கும், வின்வின்னோடதும் இருக்கும், ஸ்ரீசக்தியோடதும் இருக்கும், 50-50. அது மாதிரி ஒரு வாரம் பிரிண்டிங் ஆன நம்பரை வந்து முன்கூட்டியாக வந்து யாருக்கும் தெரியப்படுத்த முடியாது, தெரியப்படுத்தவும் கூடாது. அதனால தான் ஒரு மிஷின் மூலமாக வந்து மிஷின் வந்து ஜென்ரேட் ஆகுது. மிஷினில் வந்து ஒரு ப்ரெஸ் பட்டன், ஒரு புஷ் பட்டன், அந்த புஷ் பட்டனில் வந்து ப்ரெஸ் பண்ணி இயந்திரம் சுற்றி நிற்கக்கூடிய இடத்துல வரக்கூடிய எண்களை ரிசல்ட்டாக கொடுக்குறாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சரியாக அந்த டிஜிட்டல் 6 ஸ்லாட்ஸில் வந்து சரியாக நிற்கலை. 6 ஸ்லாட்ஸு, அதாவது நம்ம வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆல்பபேட்டில் வந்து 2, அதாவது கம்பெனியோட இனிஷியல் பொறுத்தன மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ அக்ஷயாவுக்கு அக்ஷயாக்கோ இல்லை காருண்யாக்கு கே அப்படின்னு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கே வந்து காருண்யா, அது காமன். அப்புறம் ஆல்பபேட்டில் இருக்கும் ஒன்று வந்து அது வந்து ஃபுல்லாக 26 லெட்டர்ஸ் வராது, ஒரு 8 லெட்டர்ஸோ இல்லை 10 லெட்டர்ஸோ வரும். உதாரணத்துக்கு வந்து ஏலேருந்து ஆரம்பிச்சுன்னா A B C D E F G H I J K அந்த மாதிரி வரும். இல்லை கேலேருந்து ஆரம்பிக்குதுன்னா கே அந்த மாதிரி கே சீரியஸ்லேருந்து வரும். ஸோ அதில் ஏதாவது ஒரு எண்களோ இல்லை பாதி பாதி நின்னாலும், இப்போது உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு ஸ்லாட்ஸில் அன்சோல்டு சொல்கிறோம்ல, அந்த அன்சோல்டு வந்து அன்சோல்டுன்றது வந்து என்னென்னா அன்சோல்டு ஆயிடுச்சு. இன்றைக்கி நிறைய பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து டிவியில் லைவாக பார்க்காத நபர்கள், இல்லை ஃபேஸ்புக்லேயோ இல்லை வாட்ஸ்அப் குரூப்லேயோ இல்லை யூடியூப்பில் லைவில் பார்க்குறவங்களுக்கு அந்த அன்சோல்டு நம்பர் தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. அன்சோல்டுன்றது என்ன? ஒரு டிக்கெட் நீங்கள் வாங்கியிருப்பீங்க, அந்த டிக்கெட் நம்பரே அங்கே வந்திருந்தாலும் அது உங்களுக்கு பரிசு இல்லை அப்படின்னு சொல்லும்போது அது அன்சோல்டு ஆகியிருக்கலாம். அன்சோல்டுனா என்னென்னா அந்த டிக்கெட்டு விற்பனை ஆகியிருக்காது, ஓகேங்களா, சேல்ஸே ஆகியிருக்காது. அதில் வந்து இத்தனை இலக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ 9 lakhs 9க்கு மேலே இத்தனை பர்டிகுலர் வந்து அந்த லேடி வந்து சொல்லும்போது எவ்வளோ டிக்கெட் விற்பனை ஆகியிருக்கு, எவ்வளோ டிக்கெட் விற்பனை ஆகலை, விற்பனை ஆகியிருக்கக்கூடிய குவான்டிட்டியும் சொல்லுவாங்க, விற்பனை ஆகாமல் இருக்கக்கூடிய குவான்டிட்டியும் சொல்லுவாங்க. ஸோ விற்பனை ஆகாமல் ஒரு கடையிலையோ இல்லை வந்து அந்த பர்டிகுலர் பிளேஸ்லேயோ அந்த டிக்கெட் இருக்குது அப்படின்னா ஸோ அந்த டிக்கெட்டுக்கு வின்னிங் நம்பர் கொடுக்க மாட்டாங்க, ஓகேங்களா. எந்த நம்பர் வந்து பிரிண்டிங் ஆகியிருக்கோ பிரிண்டிங் ஆன நம்பர் வந்தால் மட்டும்தான் வின்னிங் கொடுப்பாங்க, ஓகேங்களா. ஸோ உதாரணத்துக்கு இப்போ 9 லட்சம் சீரியஸில் இருக்குது அப்படின்னா 8லலாம் வந்தால் 8 ஸ்டார்டிங் பிகினிங் லெட்டர், அதாவது 2 இங்கிலீஷ் லெட்டர் போக மூணாவது வந்து ஸ்டார்டிங் வருது இல்லையா, 6 டிஜிட்டுக்கு ஃபஸ்ட்டு டிஜிட்டு, அந்த ஃபஸ்ட்டு டிஜிட்டு இப்போ 9 லட்சத்துக்கு மேலே வந்து ஸ்பெண்டிங் ஆகிருக்கு அப்படின்னா 8 7 அதெல்லாம் வந்ததுன்னா தாராளமாக அது அன்சோல்டே ஆகாது. அந்த மாதிரி 8 7 2 3 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்திருந்து அன்சோல்டு ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும். அந்த இலக்கங்கள் வந்து ஸ்லாட்ஸில் சுற்றி ரெண்டும் பாதி பாதியாக நின்று இருக்கலாம். உதாரணத்துக்கு 5 4 ரெண்டுத்துக்கும் நடுவில் நிற்கலாம். ஒன்று 5ம் நிற்காது, இல்லை 4ம் நிற்காது, நடுவில் நின்னா அன்சோல்டு. அப்போ எல்லாருக்கும் நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும், அந்த நம்பரையே நம்ம வாங்கியிருப்போம், ஸோ அந்த நம்பரை வந்து வின்னிங் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுவோம். ஸோ இவ்வளோ தான் அங்கே நடக்குமே தவிர எந்த ஒரு நம்பரும் முன்கூட்டியாக வந்து இதுதான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாது. மிஷின் ஜென்ரேட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணை யாராலையும் எக்ஸாக்டாக இதுதான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அதில் நம்மள மாதிரி சேனல் வந்து கணிப்பை எடுத்து கொடுத்து இந்த கணிப்பில் இதை வந்து வரலாம், இதை வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சு எடுத்து ப்ரெடிக்ஷன் மட்டும் கொடுக்கலாம். ப்ரெடிக்ட், ஓகேங்களா. அந்த ப்ரெடிக்ட் கொடுக்கும்போது தான் பை லக்கில் கிளிக் ஆகிரும், ஓகேங்களா. இது போல் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து நான் அந்த பம்பர் வீடியோவில் போடுறேன். இன்றைக்கி 2018 சேட்டு, இந்த 2018 சேட்டு 19 சேட்டை ஆல்ரெடி வந்து போஸ்டிங் போட்டாச்சு. ஸோ இப்போ 18 சார்ட்டு நிறைய பேர் கேட்குற இடத்துல இதுதான் வந்து டைரெக்டாக வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்டு. டைரெக்டாக வந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே நான் நேற்று சொன்னேன். ஸோ அந்த பார்ட்டு வீடியோவை முழுசாக கவனிச்சிங்கன்னா இந்த வீடியோவோட தொடர்ச்சி உங்களுக்கு ஒரு மூவி பார்த்துட்டு அந்த மூவியோட செகண்ட் பார்ட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் நேற்று நைட்டு நான் போஸ்ட் பண்ண அந்த வீடியோ பார்க்கலன்னா வேலைக்காகுது. ஆனால் அதுவும் இதுவும் சேர்த்து கன்ஃபியூஷன் பண்ணிக்கக்கூடாது. ஸோ அதோட தொடர்ச்சியாக பாருங்கள். அதோட செகண்ட் பார்ட்டு அதோட எண்டிங் வந்து முடிச்சிருக்காங்க, இங்கேருந்து ஓப்பனிங் ஆகுது அப்படின்ற மாதிரி நீங்கள் மெயின் செட் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ இதில் க்ளூ நம்பர் அப்படின்னு பார்த்தா 64 62. ஓகேங்களா? 64 62. இதோட மேலேருந்து கீழ் வரிசையில் இப்போ நம்ம என்றைக்குமே எந்த வீடியோ போட்டாலும் அதில் ஒரு யூனிக்காக இருக்கும். ஸோ நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ நிறைய வீடியோ பார்த்ததுக்கு இதுவாக வந்து நம்மளுக்கு இந்த வீடியோ நம்மளுக்கு டெஃபினட்டாக கிடைக்கும். ஓகேங்களா? அப்படின்ற போது 99 15 நேற்று வந்த லாஸ்ட்டு 4 இலக்கம் 4 டிஜிட் வந்து 9915. இதுக்கு நம்ம இன்றைக்கி இதில் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் போகணும் அப்படின்னு தான் நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், தவற விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். எப்போவுமே வந்து நம்ம வந்து பக்கத்து மாதத்தில் போகும். ஓகேங்களா? அதாவது ஒன்று இந்த பக்கம் போவோம் இந்த மாதத்தில், ஒன்று இந்த மாதத்தில் இப்படி போவோம். ஓகேங்களா? ஆனால் இதில் வந்து நம்ம அதே மாதத்தில் நம்ம வரப்போகிறோம். ஓகேங்களா? அதே மாதத்தில் நம்ம வரப்போகிறோம். அது அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பேட்டர்ன் இருக்கும். ஸோ அந்த பேட்டர்னை பாருங்கள். க்ளூ நம்பர் 64 62க்கு 53 53ன்னு ஒரு ஃபேன்சியாக ஒரு க்ளூ நம்பர் இருக்குது. எப்படி 64 62க்கு ஒரு ஃபேன்சியாக இருக்கக்கூடிய க்ளூ நம்பர் 53 53. ஓகேங்களா? இந்த 53 53 நல்லா எக்ஸாக்டாக நீங்கள் பாருங்கள், அதை நோட் பண்ணுங்களேன். அப்படியே நான் ஸ்க்ரீன்ஷாட்டு எடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் அடிக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸோ இந்த ஒரு பேட்டர்ன் வந்து நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கலாம். 5353 சொன்னேன்ல, 5353க்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக நல்லா தான் இருக்கும். அதனால தான் ரெண்டு பேட்டர்னையும் பொறுத்த வரைக்கும் கன்ஃபியூஷன் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இங்கே வந்து ஒரு ட்ரிபிள்ஸ் பேட்டர்ன் இருக்குது. ஆனால் அந்த ட்ரிபிள்ஸ் பேட்டர்னுக்கு நம்ம ஒரு ஸ்டெப்பு தள்ளிக்கிறோம். ஒரு ஸ்டெப்பு தள்ளணுன்னா நேற்று வந்த கணக்கு மாதிரியே வந்து ஒரு பேட்டர்ன் வரும். 95 593 அப்படின்னு வரும். ஏன்னா இந்த மாதிரி வந்து நிறைய நாள் வந்து ஒரு 95ஓ இல்லை எல்லாம் வந்த பிறகு மறுநாள் வந்து வந்திருக்கு. ஸோ நம்மளை கன்ஃபியூஷன் பண்ணுறதுக்கு ஏன் ஒரு பேட்டர்ன் தள்ளி இருக்கேன்? ஏன்னா 334 உங்கள் கணக்கில் வந்ததுன்னா 334, அதாவது 3334 அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். எதுக்கு வந்து நான் வந்து இந்த பர்டிகுலராக வந்து 52வை செலக்ட் பண்ணுறேன்னா எனக்கு எல்லாமே வந்து ஒரு கிளாரிஃபை இருந்தால் மட்டும்தான் நான் வந்து ஒரு வீடியோ எடுப்பேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 63. ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் வந்து 52.
ஸோ அதுதான். அப்போது இந்த ஒரு பை லக்கு வந்து 9593 நீங்கள் நோட் பண்ணுறீங்க அப்படின்னா கூட 9593. இந்த வீடியோ போடுறதுக்கான முக்கிய பதிவே வந்து இந்த பம்பருக்கான வீடியோ உங்களுக்கு வேணுமா வேண்டாமா கமெண்ட் செக்ஷனில் இம்பார்ட்டண்ட்டாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பின் பண்ணி கொடுங்க. ஸோ கமெண்டில் எந்த அளவுக்கு ஒரு 1000 கமெண்ட் வருதான்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்சா முடியும், நீங்கள் பண்ணணும்னு நினச்சா. நிறைய பேர் இது வரைக்கும் கமெண்டுனால என்னன்னு தெரியாது, எங்களுக்கு கமெண்ட் எப்படி பண்ணுறதுன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஒரு 1000 கமெண்டோ இல்லை ஒரு 5000 லைக்ஸோ, ஏன்னா எப்படியோ இந்த வீடியோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 வியூஸ் போகும்னு வச்சுக்கிங்களேன். அப்போ 10,000 வியூஸ் போகும்போது நீங்கள் உள் மனசார சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட்டு வந்து ஒரு புல் ஸ்டாப் வச்சு கூட ஒரு கமெண்டை போடலாம். எதுவும் டைப் பண்ண தெரில, தமிழில் வந்து டைப் பண்ணலாம், இங்கிலீஷில் டைப் பண்ணலாம். உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வருதோ அந்த லாங்குவேஜில் அது தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, டைப் பண்ணி போடுங்க. ஓகேங்களா? மேக்ஸிமம் 1000 கமெண்ட்ஸ் வருதான்னு நான் ஒரு செக் பண்ணணும். ஏன்னா எவ்வளோ பேர் பார்க்குறாங்க, இவ்வளோ பேர் கமெண்ட் பண்ண நம்ம சொல்லி தரணும். இது இங்கே தான் இல்லை, எங்கேயுமே நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா தான் நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் ஆக போகிறோம் அப்படின்ற அர்த்தம். நம்ம ஒரு இடத்துல போயிட்டு இது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறோம் அப்படின்னா தான் நம்மளோட நாலேஜு நம்ம வந்து கொஞ்சமாக அந்த ஷார்ப்னரில் வந்து ஷார்ப் பண்ணுறோன்னு அர்த்தம். எதுக்குன்னே கேட்காம எவனோ ஒருத்தன் ஏதோ ஒரு வீடியோ போடுறான், அவன் சொல்கிறத நம்ம ஏன் கேட்கணும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்லேயே, இல்லை அவன் சொல்கிறத நம்ம கேட்டே தீரணும் அப்படின்ற மைண்ட் செட். ரெண்டு மைண்ட் செட் தான் இருக்குது. ஒன்று, இவன் சொல்கிறான், இவன் சொல்கிறது எதுக்கு நம்ம கேட்கணும். ரெண்டாவது, இவன் சொல்கிறானே, இவன் வின்னிங்லாம் கொடுத்தவனாச்சே, இவன் சொல்கிறத நம்ம கண்மூடித்தனமாக கேட்கலாம். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஜென்ரலாக எல்லாருமே பொதுவான சிந்தனையில் யோசிக்கணும். ஓகேங்களா? ஏன்ன்ற கேள்வி கண்டிப்பாக கேளுங்க. இது எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஹிட்டான சாங்கு கூட எம்ஜிஆர் சார்து. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் எதுக்கு என்ன ஏன்ட்டுன்ற கமெண்ட் செக்ஷனில் யூஸ் பண்ணுங்கள் இந்த வார்த்தைகளை. அடுத்தது பார்த்தீங்கன்னா மேலே டாப் கிளாஸ் க்ளூ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 6462. ஓகேங்களா? 6462 டாப்பில் வந்து 6462. இது இந்த 2018ஓட மெயின் பேட்டர்னாக கூட இருக்கலாம். ஓகேங்களா? 6462. அப்போ இந்த பேட்டர்னுக்கு கீழே அப்படியே ஒன் ஸ்டெப்பு கீழே அதே மாதிரி பேட்டர்னில் 6552. உங்களுக்கு நல்லாவே சேஞ்சஸ் தெரியும். 64க்கு 65, 62க்கு 52. அப்போது இந்த பேட்டர்னில் நம்ம எங்கே கிராஸ் பண்ணணும், எந்த இடத்துல நம்ம டவுன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக அதே இடத்துல பண்ணிடுவோம். ஓகேங்களா? அதே இடத்துல பண்ணிங்கன்னா 3க்கு 2ன்னு முடியும். ஸோ 66 35 அந்த சார்ட்டுக்கு எது வேணால் ஹீரோவாக இருக்கலாம், அந்த சார்ட்டில் எது வேணால் மாஸ் நம்பராக இருக்கலாம். ஆனால் இந்த சார்ட்டில் ஒன் மேன் ஆர்மி இந்த 6335 ஓகேங்களா? இந்த சேட்டில் ஒன் மேன் ஆர்மி 6335. இப்போ இதுக்கும் இதுக்கும் என்ன ஒரு உருவ ஒத்துமை அப்படின்னா 35ங்க, 35 53 ஓகேங்களா? 53 இது ரெண்டுத்துக்கும் ஒப்பீடு எண்கள், அதாவது 35 53 ஓகேங்களா? இதுதான் ஒப்பீட்டு எண் ஓகேங்களா? 6 மடங்கு தெரிஞ்சுக்கிங்க, 3 மடங்கு, 3 6 9 இதெல்லாம் வந்து 6இன் மடங்கு, 3இன் மடங்கு, 9இன் மடங்கு ஓகேங்களா? இது வந்து 3 6, இது வந்து மைனஸ் பண்ணாலும் 9, ப்ளஸ் பண்ணாலும் 9. அது எந்த கணக்கு வந்து உங்களுக்கு நான் வீடியோ சொல்கிறேன் ஓகேங்களா? இது வந்து 3இன் மடங்குன்னு பொறுத்த மட்டுத்தில் பார்த்திங்கன்னா இந்த 369 தான் வந்து 3இன் மடங்கு, 6இன் மடங்கு, 9இன் மடங்கு இந்த மாதிரி ரேஞ்சில் வரும். ஏன்னா இதுக்கு கீழே போச்சுன்னா 6 3ன்னு போகும். இல்லை இங்கே வந்து நம்மளுக்கு 6 அப்படின்னு வந்ததுன்னா அடுத்தது வந்து 1 இன்க்ரீஸில் போகணும். அப்படி இல்லாட்டி நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல 3 போடுறீங்க அப்படின்னா இல்லாதது ஒன்று இங்கே வரணும். அந்த மாதிரி ரேஞ்சு தான் வந்து இந்த 3இன் மடங்குன்னு போகும். ஸோ நேற்று வந்த ரிசல்ட் வந்து 9 1 5. ஸோ இதோட 3இன் மடங்கு அப்படின்னு போச்சுன்னா 6 அப்படி இல்லாட்டி 3 வரணும் ஓகேங்களா? ஏல வந்து 3 இல்லை 6 இந்த மாதிரி மடங்கில் போகணும். ஸோ இந்த ஒரு மடங்கு ரேஞ்சை நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க, கண்டிப்பாக வந்து நல்லது நடக்கும். ஸோ இதில் வந்து டபுள் போர்டு வந்து நான் இதை தான் கொடுக்குறேன். ஸோ அதனால் இந்த பேட்டர்ன் நல்லாயிருக்கும், நல்லா இருக்கிறது யூஸ் பண்ணுங்கள். மெயினான ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, 1000 கமாண்டு, 1000 கமாண்டு. உங்களுக்கு கமாண்டே பண்ண வரலாம், ஜஸ்ட்டு ஹாயின்னு கூட போட்டு ஒரு கமாண்டு பண்ணுங்கள் ஓகேங்களா? அப்படி கமாண்டு வரல அப்படின்னா லைக்ஸு, அதாவது லைக்ஸு சிம்பிளை தட்டி விடுங்க. கிளிக் பண்ணிங்கனாலே போதும், ஒரு 5000 லைக்ஸ் வருதான்னு பார்ப்போம் ஓகேங்களா? சும்மா செக் பண்ணி பார்ப்போம். வந்தது அப்படின்னா உங்களுக்கு இந்த பம்பர் 25 க்ரோர்ஸ்க்கான பம்பரோட வீடியோவை இயர்லியாக சீக்கிரமாகவே நான் போஸ்டிங் போட்டுடுறேன் ஓகேங்களா? நன்றி. மெயினில் வச்சுக்கிங்க. கமெண்ட்ஸு கமெண்ட்ஸு கமெண்ட்ஸ் இது மட்டும்தான் உங்கள் மெயின்ஸில் இருக்கணும். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ எந்த அளவுக்கு ரீச் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.